வணக்கம். இது Thadam Newsஇன் மதிய நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் சுபலட்சுமி சுஜீவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கொட்டித் தீர்க்கப் போகும் இடியுடன் கூடிய மழை. புலமை பரிசில் பரீட்சைக்கான விடைத்தாள் மதிப்பீடு இன்று ஆரம்பம். இலங்கை கடற்படையால் சிறைப்பிடிக்கப்பட்ட ராமேஸ்வரம் மீனவர்களை விடுதலை செய்ய வலியுறுத்தி தொடர் வேலை நிறுத்த போராட்டம். தன்னைத்தானே சுட்டு உதவி போலீஸ் பரிசோதகர் உயிர் மாய்ப்பு. யாழ் கொழும்பு தொடருந்தில் நடுவழியில் கோளாறு, சிரமத்திற்குள்ளான பயணிகள். யாழில் கத்தி குத்து தாக்குதலில் ஒருவர் பலி, தாக்குதலாளியை பிடிக்க முயன்ற நால்வர் மீதும் தாக்குதல்.
இனி தொடர்பான விரிவான செய்திகள்.
ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் பிற்பகல் 2 மணிக்கு பிறகு சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் இன்று வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல், வடமேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் ஆபத்துக்களை குறைப்பதற்கு தேவையான முன் எச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. 2025ஆம் ஆண்டுக்கான தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை நேற்று நிறைவடைந்ததைத் தொடர்ந்து முதற்கட்ட விடைத்தாள் மதிப்பீடுகள் இன்று தொடங்கும் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தினை பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. நாடளாவிய ரீதியில் 2787 மையங்களில் நடாத்தப்பட்ட இந்த பரீட்சையில் தோற்றுவதற்கு 3,79,951 மாணவர்கள் தகுதி பெற்றிருந்ததாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இந்திக்க லியனகே தெரிவித்துள்ளார். அனைத்து ஆயத்த கூட்டங்களும் வழிகாட்டுதல்களும் இறுதி செய்யப்பட்டுள்ளதுடன் மதிப்பெண் செயல்முறை ஆகஸ்ட் 22 முதல் 27 வரை நியமிக்கப்பட்ட மையங்களில் 43 நடைபெறும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. செப்டம்பர் 20ஆம் தேதிக்குள் பரீட்சை முடிவுகள் வெளியிடுவதற்கு பரீட்சைகள் திணைக்களம் எதிர்பார்த்துள்ளது. இதேவேளை 2025ஆம் ஆண்டுக்கான காப்போத உயர்தர பரீட்சைக்கான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்வதற்கான இறுதி திகதி நாளை நள்ளிரவுடன் நிறைவடைகின்றது. உயர்தர பரீட்சை நவம்பர் 10 முதல் டிசம்பர் 5 வரை நடாத்த திட்டமிட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை கடற்படையால் சிறைப்பிடிக்கப்பட்ட ராமேஸ்வரம் மீனவர்களை விடுதலை செய்ய வலியுறுத்தி ராமேஸ்வரம் மீனவர்கள் தொடர் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதேவேளை வருகின்ற 13ஆம் திகதி கண்டன ஆர்ப்பாட்டமும், 15ஆம் திகதி உண்ணாவிரத போராட்டமும், 19ஆம் திகதி ரயில் மறியல் போராட்டமும் நடாத்தப் போவதாக மீனவ சங்க கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. ராமேஸ்வரம் மீனவர்கள் நேற்று இலங்கை கடற்படை எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக ஒரு விசைப்படகு மற்றும் 7 மீனவர்களை கைது செய்தது. மீனவர்களின் கைது நடவடிக்கை காரணமாக ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்தில் இன்று காலை அனைத்து விசைப்படகு மீனவ சங்க ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்ற போது இந்த தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக தமிழகத்தைச் சேர்ந்த விசைப்படகு நாட்டுப்படகுகளை இலங்கை கடற்படை கைது செய்து மீனவர்களுக்கு ஓராண்டு முதல் 2 ஆண்டுகள் என சிறை தண்டனை விதிக்கிறது. இலங்கையில் சிறையில் வாடிவரும் 24 மீனவர்களையும் நல்ல நிலையில் உள்ள படகுகளையும் விடுதலை செய்ய வலியுறுத்தியும் நீண்ட காலமாக இருந்து வரும் இந்திய இலங்கை மீனவர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காணவும் மற்றும் பாரம்பரிய கச்சத்தீவு பகுதியில் மீன்பிடிக்கும் உரிமையை பெற்றுத்தர மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. வீரகுல போலீஸ் நிலையத்தில் பணியாற்றி வந்த உதவி போலீஸ் பரிசோதகர் ஒருவர் தனது துப்பாக்கியால் தன்னைத்தானே சுட்டு உயிரை மாய்த்துக் கொண்டுள்ளார். இச்சம்பவம் நேற்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இவர் தனது கடமை நேரம் துப்பாக்கியால் தன்னைத்தானே சுட்டு உயிரை மாய்த்துக் கொண்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. இந்த நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணத்துக்கும் கொழும்புக்கும் இடையேயான இரவு நேர அஞ்சல் தொடரூந்தின் இயந்திரம் செயலிழந்தமையால் பெருமளவான பயணிகள் நேற்றிரவு சுமார் 3 மணித்தியாலயத்திற்கு மேலாக காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. நேற்று இரவு காங்கேசன்துறையிலிருந்து 8 மணிக்கு புறப்பட்டு 8:30 மணியளவில் யாழ்ப்பாண தொடரூந்து நிலையத்தை அடைந்து பின்னர் கொழும்பு நோக்கி தமது சேவையை தொடரூந்து ஆரம்பித்திருந்தது. எனினும் பரந்தன் கிளிநொச்சிக்கு இடைப்பட்ட பகுதியில் இயந்திரம் செயலிழந்தது. இதன் காரணமாக சுமார் 3 மணித்தியாலங்கள் வரை பயணிகள் காத்திருந்தனர். இதனைத் தொடர்ந்து அதிகாலை 12:30 மணியளவில் காங்கேசன்துறையிலிருந்து வருகை தந்த மற்றும் ஒரு இயந்திரம் மூலம் தொடருந்து கொழும்பை நோக்கி புறப்பட்டது. யாழ்ப்பாணத்தில் நேற்று இரவு இடம்பெற்ற கத்திக்குத்து தாக்குதலில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் 2 பெண்கள் உள்ளிட்ட 4 படுகாயமடைந்துள்ளனர். புங்குடுதீவு முதலாம் வட்டாரத்தைச் சேர்ந்த 40 வயதுடைய அற்புதராசா அகிலன் என்பவரே உயிரிழந்துள்ளார். குறித்த நபர் மீது சரமாரியாக கத்திக்குத்து தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதில் அந்த நபர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார் என தெரிய வருகின்றது. அதேவேளை கத்திக்குத்து தாக்குதலை மேற்கொண்ட நபரை பிடிக்க முயன்ற 2 பெண்கள் உள்ளிட்ட 4 மீதும் கத்திக்குத்து தாக்குதலை மேற்கொண்டுவிட்டு தாக்குதலாளி தப்பிச் சென்றுள்ளார். தாக்குதலுக்கு இலக்காகி காயமடைந்த 4 யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் ஊர்காவற்துறை போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைந்தன. தொடர்ந்தும் செய்திகளை தெரிந்து கொள்ள எமது தடம் யூடியூப் தளத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.